அனைவருக்கும் வணக்கம். கதை பூக்களிலிருந்து இனிமையான கதைகளோடு நான் எகிப்திய அரசி கருப்பழகி கிளியோபாட்ராவின் வாழ்க்கை வரலாற்றின் ஆறு பாகங்களை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இறுதி பாகமான ஏழாவது பாகத்தை இன்னைக்கு நாம பார்க்கலாம். ஆண்டனி பலத்த காயங்களோடு கிளியோபாட்ரா தங்கியிருந்த இடத்துக்கு வர்றாரு. கிளியோபாட்ரா தன் காதலனை மடியில கிடத்திக்கிட்டா, கதறி அழுகிறா. ரத்தத்தில் தோய்ந்திருந்த அவரது முகத்தை தொடச்சி விடுறா. ஒயின் வேணும் அப்படின்னு ஆண்டனி கேட்குறாரு. பணிப்பெண் ஓடி வந்து கொடுக்குறா. தன் காதலி கையால் ஊட்டப்படுற இறுதி ஒயின் அதுவே. ஆண்டனிக்கு கடைசி சந்தோஷமாகவும் அது அமைஞ்சது. ஆக்டேவியஸுடன் சமாதானமாக பேசி போரை தவிர்த்து விடு, என் இறப்பிற்கு பிறகும் என் காதலி சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படின்ற இறுதி வார்த்தைகளை வெளியிட்ட ஆண்டனியோட உடல்ல இருந்து அவரோட உயிரும் வெளியேறியது. அதே சமயத்தில் அலெக்சாண்ட்ரியா முழுவதையும் ஆக்டேவியஸ் கைப்பற்றியிருந்தார். எதிரி அழிந்தான். ஆக்டேவியஸோட முகத்துல அளவில்லாத ஆனந்தம். கிளியோபாட்ராவை பிடிக்கணும், அதுவும் உயிரோட. அப்போதுதான் வெற்றி பரிசா அவளை ரோமுக்கு கொண்டு சென்று காட்சிப்படுத்த முடியும் அப்படின்றது அவரோட எண்ணமா இருந்தது. ரோமானிய வீரர்கள் அந்த கல்லறையை சூழ்ந்துக்கிட்டாங்க. கதவை உடைச்சிக்கிட்டு உள்ளே போக முடியல அவங்கனால. ஒரு தளபதி மட்டும் மேலுள்ள ஜன்னல் வழியா கண்டுபிடிச்சாரு. ஜன்னல்ல உடைச்சிக்கிட்டு உள்ளே குதிச்சாரு. அந்த சமயத்துல கிளியோபாட்ரா தன் உடையில மறைத்து வைத்திருந்த குறுவாளை விருட்டனை உருவி தன் நெஞ்சில குத்தி கொள்ள கையை ஓங்குறா. அவளது கை முதுகுப்புறமாக வளைக்கப்பட்டது. குறுவாள் கைப்பற்றப்பட்டது. ஜன்னல் வழியே உள்ளே புகுந்த மேலும் சில ரோமானிய வீரர்கள் கல்லறையையும் கிளியோபாட்ராவையும் தம் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றாங்க. அந்த கல்லறையில இருந்த பிற ஆபத்தான பொருட்களும் அகற்றப்படுது. கல்லறையின் வாசல்ல உள்ளிருந்தபடியே உடைத்து வழி உண்டு பண்றாங்க. ஆண்டனியோட உடலை எடுத்து செல்றாங்க. தன் காதலனுக்கு பிரியா விடை கொடுக்கிறா கிளியோபாட்ரா. ஆக்டேவியஸ் அரண்மனையை கைப்பற்றுவது, செல்வங்களை தன் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவது, எகிப்திய அமைச்சர்களிடம் அதிகாரிகளிடம் பேசுவது, அலெக்சாண்ட்ரியா மக்களிடம் உரையாற்றுவது, அக்கம்பக்கத்து ராஜ்ய மன்னர்களின் இளவரசர்களின் மரியாதையை ஏற்றுக்கொள்வது என்று அடுத்தடுத்த வேலைகளில் கவனம் செலுத்துறாரு. ஆண்டனியோட உடல் தக்க மரியாதையோட அடக்கம் செய்யப்பட்டுச்சு. கிளியோபாட்ரா அரண்மனை காவலில் வைக்கப்பட்டா. தனது உடைகளை கிழித்து கூந்தலை பீய்த்து தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டு சதா அழுதபடியே இருந்தா. என்னை சாக விடுங்க, அதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு கத்த ஆரம்பிக்கிறா. அவளோட உடல்நிலை மோசமானது. காய்ச்சல் மருந்துகள் எடுத்துக்கொள்ள மறுத்துட்டா. உணவு நீர் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா. அப்படியே இருந்து இறந்து போயிடலாம் அப்படின்றது அவளோட திட்டம். விஷயத்தை கேள்விப்பட்ட ஆக்டேவியஸ் அவளுக்கு மிரட்டல் விடுக்கிறாரு. நீ ஒத்துழைக்கல அப்படின்னா உன் குழந்தைகளை கொன்று விடுவேன் அப்படின்ற மிரட்டல் தான் அது. பதறிய கிளியோபாட்ரா உணவை எடுத்துக்கிட்டா, மருந்துகளை சாப்பிட்டா, காய்ச்சல் குணமானது. சில நாட்கள் கழித்து ஆக்டேவியஸ் அவளை சந்திக்க வர்றாரு. தன் பேரழகால் சீசரையும் ஆண்டனியையும் உண்டு இல்லை என்றே ஆக்கிய எகிப்திய அரசி கிளியோபாட்ரா அலங்கோலமாக படுக்கையில கிடந்தா. உடலெல்லாம் காயங்கள், உடைகள் கிழிந்து தொங்க அரை நிர்வாணமாக இருந்தா.
ஆக்டேவியஸை பார்த்து நடுங்குறா, கதறா, பின்னாடி கெஞ்சுறா, மன்னிப்பு கேட்குறா, ஏதேதோ உளறியபடியே இருக்கிறா. ஆக்டேவியஸ் அவளிடம் அன்போட பேசுறாரு. தன்னால் அவளுக்கு எந்த தீங்கும் நேராது அப்படின்னு உறுதி அளிக்கிறாரு. ஆனால் அவ தன்னை சாக விடும்படி கெஞ்ச ஆரம்பிக்கிறா. இன்னும் மூன்றே நாட்கள் தான், நான் உன்னை உன் குழந்தைகளோடு சிரியாவுக்கு அனுப்பி வச்சிடுறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறாரு. அவளோட முகத்துல சின்னதா ஒளி. பின்பு அவள் செல்வங்கள் குறித்த விவர பட்டியலை கேட்கிறாரு. ஒரு பட்டியலை கொடுத்த கிளியோபாட்ரா, இது முழுமையில்லாத பட்டியல்தான், பட்டியலிட முடியாதபடி ஏகப்பட்ட செல்வங்கள் தனியே பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்றா. ஆக்டேவியஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி கெஞ்சலா ஒரே ஒரு கோரிக்கையும் வைக்கிறா. நான் ஆண்டனியோட கல்லறைக்கு சென்று மரியாதை செய்ய வேண்டும் அப்படின்ற கோரிக்கை தான் அது. ஆண்டனியின் கல்லறையில் கிளியோபாட்ரா மலர்கள் வைத்து மரியாதை செய்கிறான். அடக்க முடியாம அழறா. இது நான் அருமை காதலனுக்கு செய்யும் இறுதி மரியாதை. நான் ஒரு கைதியாக இருப்பதால் என் அருமை காதலனோடு மரணத்தில் உடனே இணைய முடியவில்லை. நானும் என் அலெக்சாண்ட்ரியாவில் தான் இறக்க விரும்புகிறேன். என் காதலனின் கல்லறைக்கு அருகில்தான் என்னுடைய கல்லறையும் அமைய வேண்டும் அப்படின்னு கிளியோபாட்ரா சொல்றா. ஆண்டனியோட கல்லறைக்கு போயிட்டு வந்த பிறகு கிளியோபாட்ராவோட முகத்துல தெளிவு இருந்துச்சு. இரவு விருந்து உண்ண நினைக்கிறா. அதற்கான ஏற்பாடுகளை செய்ய சொல்றா. அதற்கு பிறகு குளிக்க போறா. குளித்து பழைய கிளியோபாட்ராவாக அரசியின் உடையில அலங்காரங்களோட வர்றா. உணவு நேரம். கிளியோபாட்ரா உண்ண ஆரம்பிக்கிறா. அரண்மனை பணியாளர் ஒருவர் கையில ஒரு கூடையோட கிளியோபாட்ராவை காண வர்றாரு. ரோமானிய வீரர்கள் அவரை மறிக்கிறாங்க. கூடையில என்ன திறந்து காட்டு அப்படின்னு சொல்றாங்க. அவரும் காட்டுறாரு. அதுல மேல் பரப்புல இலைகள் மட்டும் இருந்துச்சு. அதை விளக்கி காண்பிக்கிறாரு. உள்ளே வந்து பழங்கள் இருந்தன. ஃபிக் பழங்கள் நல்ல சுவையாக இருக்கும். அரசி விரும்பி சாப்பிடுவாரு. இரவு உணவுக்கு கேட்டிருந்தாங்க, அதனால கொண்டு போறேன், உங்களுக்கு வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. சிரித்தபடியே காவலர்கள் அவரை உள்ளே அனுமதிக்கிறாங்க. உணவு முடிந்தது. பிற பணியாளர்களை எல்லாம் வெளியே அனுப்பிய கிளியோபாட்ரா தன் இரு பணிப்பெண்களை மட்டும் உடன் வைத்துக்கிட்டா. அதுல ஒரு பணிப்பெண் மூலமா ஆக்டேவியஸ்க்கு கடிதம் ஒன்று அனுப்புறா. கிளியோபாட்ராவிடமிருந்து கடிதம் வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுமே ஆக்டேவியஸ் காவலனோட கையிலிருந்து அவசரமா வாங்கி படிக்கிறாரு. ஆண்டனியின் சமாதிக்கு அருகில் என் கல்லறை அமைய வேண்டும், இதுவே என் இறுதி ஆசை. அதை படித்த உடனே ஆக்டேவியஸோட முகம் இருண்டு போனது. கத்துறாரு, அவளை தடுத்து நிறுத்துங்கள் அப்படின்னு. கட்டிலில் கிளியோபாட்ராவின் உடல் கிடந்தது. ஆம், அந்த பேரழகி மரணம் அடைஞ்சிருந்தா. அருகில் தரையில அவளோட பணிப்பெண் ஒருத்தி இறந்து கிடந்தா. இன்னொரு பணிப்பெண் கிளியோபாட்ராவின் தலை அருகே அமர்ந்திருந்தா. மலர்களால கிரீடம் போன்ற அலங்காரம் செய்துக்கிட்டு உட்கார்ந்திருக்கா. காவலர்கள் அங்கு வேகமா ஓடி வர்றாங்க. விக்கித்து போய் நிற்கிறாங்க. இவள் எங்கள் எகிப்திய அரசி என்ற அந்த கிரீடத்தை கிளியோபாட்ராவுக்கு சூடிய அந்த பணிப்பெண்ணும் தரையில விழுந்து இறந்து போயிடுறா. இது ஆகஸ்ட் பனிரெண்டு கிமு முப்பது. கிளியோபாட்ரா தன் உயிரை போக்கிக் கொண்டது எப்படி? அந்த அறை முழுவதும் தேடி பார்த்த காவலர்களால் ஒரு தடயத்தை கூட கண்டுபிடிக்க முடியல.
அங்கே ஆயுதங்களும் இல்லை, விஷமும் இல்லை. அவள் சாப்பிட்ட உணவிலும் விஷம் கலந்திருக்க வாய்ப்பு இல்லை. கிளியோபாட்ராவின் உடலில் ஏதாவது காயங்கள் இருக்குதா அப்படின்னு சோதனையும் செய்கிறாங்க. கண்களுக்கு எதுவுமே சட்டென புலப்படலை. சிறிய பாம்பு ஒன்று அந்த அறையை விட்டு ஜன்னல் வழியே வெளியே சென்றிருந்தது. சீசர் கிளியோபாட்ராவின் வாரிசான சிசேரியன் ஏகப்பட்ட செல்வங்களுடன் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றார் என்றொரு ஆதாரமில்லாத தகவலும் உண்டு. ஆனால் கிளியோபாட்ரா இறந்தவுடனேயே ஆக்டேவியஸ் பதினேழு வயது சிசேரியனை தான் குறிவைக்கிறாரு. கிளியோபாட்ராவோட வாரிசு உயிரோடு இருக்கும் வரை அவரை எகிப்திய மக்கள் அரசராக ஏற்றுக்க மாட்டாங்க இல்லையா? அதனால தான் சீசரின் வாரிசாக நீங்கள் மட்டும் போதும், சீசர்களை விட்டு வைக்காதீர்கள் அப்படின்னு ஆக்டேவியஸோட ஆலோசகர்கள் அவரிடம் சொல்கிறாங்க. சிசேரியன் கொல்லப்பட்டார். ஆக்டேவியஸ் வெற்றி முழக்கங்களோட ரோமுக்கு திரும்புகிறாரு. வெற்றி ஊர்வலம் விமரிசையாக நடக்குது. எகிப்தில் கைப்பற்றிய செல்வங்கள் அணிவகுத்தன. ஆண்டனி கிளியோபாட்ராவின் வாரிசுகள் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டாங்க. சீசரின் காலத்தில் ரோம் நகர வீதியில தங்க தேவதை போல வந்து இறங்கிய கிளியோபாட்ராவை ஒரு கைதி போல அழைத்து வர நினைத்த ஆக்டேவியஸின் ஆசை கடைசி வரை நிறைவேறவே இல்லை. ரதம் ஒன்று மெதுவாக வந்தது. அதுல தங்கத்தால் ஆன கிளியோபாட்ராவின் தத்ரூப சிலை இருந்துச்சு. கிமு இருபத்தி ஏழு சீசரோட கனவு முழுமையாக நிறைவேறியது. சாம்ராஜ்யமாக மிளிர்ந்த ரோமின் முதல் அரசராக முடிசூடி கொண்டார் ஆக்டேவியஸ் என்கிற அகஸ்டஸ். நிறைய சர்ச்சைகளும் மர்மங்களும் நிரம்பிய எகிப்திய அரசியான கிளியோபாட்ராவின் வாழ்க்கை வரலாற்றை முழுமையாக நாம் பார்த்துட்டோம். கிளியோபாட்ரா ஒரு பார்வை. சில தகவல்களை இங்கே நாம் பார்க்கலாம். கிளியோபாட்ரா அகந்த பிடிச்சவ. தனது அடிமைகளையும் கைதிகளையும் விதவிதமாக சித்திரவதை செஞ்சு ரசித்தவ. அதில் பாலியல் கொடுமைகளும் அடக்கம். அது அவளுக்கு பொழுதுபோக்கு. அவளைப் போல சுயநலம் பிடித்தவள் யாருமே இருக்க முடியாது. தன்னோட உயிருக்கு பயந்துதான் ஆக்டியம் போரில் ஆண்டனியை நடுக்கடலில் விட்டுட்டு திரும்பினா. நைல் நதி வறண்டு போகும் சமயங்களில் எகிப்திய மக்கள் பசியில் வாடி நிற்கும்போது தான் குளிப்பதற்காக கழுதை பாலை தயார் செய்ய சொல்லும் இரக்கமற்றவள் கிளியோபாட்ரா குறித்து இப்படி சொல்பவர்களும் உண்டு. எகிப்திய மக்களை கிளியோபாட்ரா மனமாற நேசிச்சா. கிளியோபாட்ராவின் சகோதரர்களை விட அவள்தான் எகிப்திய மக்கள் மீது அலாதி அன்பு வச்சிருந்தா. உல்லாசங்கள்ல அக்கறை காட்டினாலும் மக்களோட நலன்ல அவள் குறை வைக்கவே இல்லை. நைல் நதி வறண்டு போன சமயங்கள்ல கூட தன்னோட திறமையான நிர்வாகத்தால தானிய கிடங்கு சேமிப்பால தன் மக்களை காப்பாற்றினா. புத்தி கூர்மையும் தொலைநோக்கு பார்வையும் கொண்ட நாகரிக நங்கை, உலகின் மிக சிறந்த காதலி, காதலுக்காக எதை வேண்டுமானாலும் செய்யும் தைரியம் கொண்டவள். கிளியோபாட்ராவை இப்படி புகழ்பவர்களும் உண்டு. உலகில் அதிகம் விமர்சிக்கப்பட்ட, சர்ச்சைக்கு உள்ளான பல பரிமாணங்களில் விவரிக்கப்பட்ட ஒரு பெண் கிளியோபாட்ரா. மறைந்து சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் கடந்த நிலையிலும் கிளியோபாட்ராவின் புகழுக்கோ, அவள் குறித்த கதை கற்பனைகளுக்கோ, அவள் அழகு குறித்த விவரணைகளுக்கோ அல்லது அவளை ராட்சசி என்று கோடிட்டு காட்டும் நூல்களுக்கோ மதிப்பும் தேவையும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. பல நூற்றாண்டுகளுக்கு முன் வாழ்ந்த சரித்திர ஆசிரியர்கள், ஆராய்ச்சியாளர்கள் முதல் இந்த நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் வரலாற்று ஆசிரியர்கள், தொல்பொருள் ஆய்வாளர்கள் வரை கிளியோபாட்ரா குறித்து எழுதி வைக்காதவர்கள், ஆராய்ச்சி செய்யாதவர்கள் சொற்பமே. கிளியோபாட்ராவை கதாநாயகி என்றோ வில்லி என்றோ இனம் பிரிப்பதும் நோக்கமல்ல. அவ்வாறு செய்வது சரியானதும் அல்ல. வரலாறு திட்டவட்டமான அளவுகோல்களை யாருக்கும் அளிப்பதில்லை. சரி, கிளியோபாட்ரா நிஜமாகவே பேரழகியா? பதில்கள் பல. கிளியோபாட்ரா அழகிதான், இல்லை இல்லை பேரழகி அதெல்லாம் இல்லை, வெகு சாதாரணமான தோற்றம் கொண்டவள்தான். இந்த நிமிடம் வரை இது குறித்த சர்ச்சைகள் ஓயவே இல்லை. கிளியோபாட்ராவின் உருவம் பொறிக்கப்பட்ட நாணயங்களும் சரி, பழங்கால சிலைகளும் சரி, அவளை அழகாக காட்டவில்லை. எனில் மாவீரர்களான ஜூலியஸ் சீசரும் மார்க் ஆண்டனியும் எதனால் அவளிடம் மயங்கி கிடந்தார்கள்? ரோமில் அழகான பெண்களே இல்லையா? இல்லை அவர்கள் போரிட்டு வென்ற இடங்களில் அவர்கள் பார்த்திராத அழகு பெண்களா? கிளியோபாட்ராவின் அழகு தேகம் சார்ந்தது அல்ல, அவளது ஆளுமையில் மிளிர்ந்தது. மற்றவர்களை வசீகரிக்கும் உடல் மொழி, தான் சொல்வதை மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளச் செய்யும் சொல் வலிமை, எதிரில் இருப்பவர்களை செயலிழக்கச் செய்யும் அதிகார தோரணை, அன்பால் காதலால் யாரையும் அடிபணியச் செய்யும் வித்தை, என்ன மாதிரி நடந்து கொண்டால் எந்த காரியம் நடக்கும் என்ற புத்தி கூர்மை.
தவிர அவளது குரல் அத்தனை இனிமையானது. நகைச்சுவையாக பேச தெரிந்தவள் என்று பெரும்பான்மையான சரித்திர ஆசிரியர்கள் பதிந்து வைத்துள்ளனர். கிபி முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சரித்திர ஆசிரியரான புளூட்டார்ச் என்பவர் கிளியோபாட்ராவின் அழகை ஏகத்துக்கும் வர்ணித்து வைத்திருக்கிறார் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே சமயம் பேரழகி இல்லை என்றாலும் தன் தேகத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி மற்றவர்களை வீழ்த்தும் தந்திரத்தில் கிளியோபாட்ரா தேர்ந்தவள் என்கிறார்கள் சில சரித்திர ஆசிரியர்கள்.
இல்லை இல்லை இது தவறான தகவல் என்று இதனை மறுப்பவரும் உண்டு. இருந்தாலும் சீசர், ஆண்டனி என்ற இரு மாபெரும் ஆளுமைகளை வீழ்த்த அழகு என்ற ஒற்றை ஆயுதம் மட்டும் போதாதே. எகிப்தின் அரசி என்பதை கூட கூடுதல் தகுதியாக மட்டுமே சொல்ல முடியும். இவை எல்லாவற்றையும் மிஞ்சும் அடுத்தவர்களை மயக்கும் வசீகரம் கிளியோபாட்ராவிடம் இருந்தது என்பதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். இதை தவிர இன்னொரு கருத்தும் உண்டு. அழகு என்பது குறித்த கண்ணோட்டம் காலம் காலமாக மாறிக்கொண்டே வருவது. அந்த காலத்தில் அழகு என்று வரலாற்றாளர்கள் எழுதி வைத்திருப்பதெல்லாம் நம்முடைய இப்போதைய அழகு வரையறைக்குள் வராததாக இருக்கலாம். கிளியோபாட்ரா தான் உலகின் மிகச்சிறந்த பேரழகி என்று மிகைப்படுத்தி சொல்லும் கருத்துக்கள் கடந்த இரு நூற்றாண்டுகளில்தான் அதிகம் வெளிவந்திருக்கின்றன. வியாபாரிகள் அழகு சாதன பொருட்கள் முதல் பெண்களுக்கான பல விஷயங்களை மார்க்கெட் செய்ய
கிளியோபாட்ரா என்ற மாய பிம்பத்தை பெரிய அளவில் உபயோகப்படுத்தியிருக்கிறார். ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள எகிப்தின் அரசி என்பதால் கிளியோபாட்ரா கருப்பு நிறமுடையவள் என்ற கருத்தும் உண்டு. ஆனால் அவள் சார்ந்த தாலமியின் பரம்பரை என்பது கிரேக்கத்தை மூலாதாரமாக கொண்டது. தவிர தாலமிக்கள் அனைவருமே பெரும்பாலும் தம் இரத்த உறவுகளுக்குள்ளேயே திருமணம் செய்துக்கிட்டாங்க என்ற பட்சத்தில் கிளியோபாட்ரா கருப்பாக இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. கிளியோபாட்ரா மட்டுமல்ல, அவளை சார்ந்தவர்கள் அனைவருமே முறையில்லாத உறவு குறித்து கவலைப்படவே இல்லை. அலெக்சாண்ட்ரியன்கள் அனைவருமே இந்த விஷயத்துல ஒழுக்கக்கேடு நிறைந்தவர்கள்தான். முறையான கலாச்சாரமற்றவர்கள். மூக்கு முட்ட மது அருந்திவிட்டு விடிய விடிய இன்பங்களில் திளைத்திருப்பதே அவர்களது வழக்கம் என்பது ஐரோப்பிய ஆசிரியர்களின் பதிவு செய்துள்ள பொதுவான கருத்தாகும். கிளியோபாட்ரா தற்கொலை செய்து கொண்ட விதம் குறித்த சர்ச்சைகள் பல உண்டு. எகிப்தியன் கோப்ரா என்ற பெயரில் அழைக்கப்படும் நஜா வகை பாம்பை தன் மார்பில் கடிக்க வைத்து கிளியோபாட்ரா இறந்து போனதாக புளூடார்ச் உள்ளிட்ட பல சரித்திர ஆசிரியர்கள் கூறியுள்ளனர். பழங்கால ஓவியங்கள் முதற்கொண்டு பல ஓவியங்களில் இறந்து கிடக்கும் கிளியோபாட்ராவின் திறந்த மார்பில் பாம்பு ஒன்று ஊர்ந்து செல்லும் விதமாகவோ அவள் கையில் பாம்பை பற்றியிருக்கும் விதமாகவோ தான் வரையப்பட்டுள்ளன. பாம்பு கடித்தது மார்பில் அல்ல, கிளியோபாட்ராவின் கையில்தான் என்பது சிலரது வாதம். விஷம் தடவப்பட்ட தங்க ஊசிகளை தன் மணிக்கட்டில் குத்தி கொண்டு இறந்தாள் என்ற கருத்தும் உண்டு. இறந்து கிடந்த கிளியோபாட்ராவின் உடலை சோதனையிட்ட ஆக்டேவியஸ் அவளது கையில் இரு மெல்லிய துளைகளை கண்டதாகவும் குறிப்புகள் உள்ளன. தான் இறந்த விதம் குறித்து யாரும் எதுவும் கண்டுபிடித்துவிடக் கூடாது என்பதற்காக கிளியோபாட்ரா தான் உச்சந்தலையில் விஷம் தோய்ந்த தங்க ஊசியால் குத்தி கொண்டாள் என்பது சிலரது வாதம். ஷேக்ஸ்பியர் உள்ளிட்ட சிலர் கிளியோபாட்ரா மார்பில் ஒன்று கையில் ஒன்று என்ற இரண்டு பாம்புகளை கடிக்கவிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக எழுதியுள்ளார். தன் இறுதி நிமிடங்களில் கடவுள் ஐசிஸ் போல தன்னை அலங்கரித்துக் கொண்ட கிளியோபாட்ரா பாம்பு கடியின் மூலம் இறந்தால் தன்னை புதிய ஐசிஸாக மக்கள் என்றென்றும் நினைவில் வைத்திருப்பார்கள் என நம்பினாள் என்றும் சொல்கிறார். ஜெர்மனியை சார்ந்த சரித்திர ஆசிரியர் கிறிஸ்டோப் ஷாஃபர் வேறொரு கோணத்தில் தம் கருத்துக்களை முன்வைக்கிறார். கிளியோபாட்ரா தன் உடல் அழகை போற்றியே பாதுகாத்தவள். பாம்பை உடலில் கடிக்கவிட்டு உடலெங்கும் நீளமாகி கொடூரமாக வலியோடு இறந்து போவதை அவள் ஒருபோதும் விரும்பி இருக்க மாட்டாள். ஹேம்லாக் என்ற தாவரத்தின் கொடூர விஷத்தை ஓபியத்தில் கலந்து சாப்பிட்டிருக்கலாம், அது உடனடி மரணத்தை தரக்கூடியது என்று கூறுகிறார். மார்க் ஆண்டனியுடன் சேர்த்து கிளியோபாட்ராவின் உடல் புதைக்கப்பட்டது என்பது புளூடார்ச்சின் கூற்று. கிளியோபாட்ரா தனக்கென கட்டி வைத்திருந்த கல்லறையில்தான் அவளை புதைத்தார்கள் என்று சொல்பவர்களும் உண்டு. சரி, அந்த கல்லறை இப்போது எங்கே? பண்டைய அலெக்சாண்ட்ரியாவின் பல பகுதிகள் கடலில் மூழ்கிவிட்டன. அதில் கிளியோபாட்ராவின் கல்லறையும் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. கிளியோபாட்ரா தன்னை கடவுள் ஐசிஸாகவும் மார்க் ஆண்டனியை கடவுள் ஓசிரிஸாகவுமே அழைத்து கொண்டாள். இதே போல இன்னொரு விஷயத்தையும் யோசிக்க வேண்டியிருக்கிறது. கிளியோபாட்ரா தற்கொலை செய்து கொள்வதற்கு முன் ஆக்டேவியஸ் அவளை சந்தித்திருந்தாலும் வரலாறு மாறி இருக்கக்கூடும். ஆக்டேவியஸும் அவளது காதலன் ஆகி இருக்கக்கூடும். சரி நண்பர்களே, எகிப்திய அரசியான கிளியோபாட்ராவின் வாழ்க்கை வரலாற்றை நாம முழுமையாக பார்த்து முடிச்சிட்டோம்.
இதை பற்றின உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.